வணக்கம். நம்ம இன்னைக்கு அத்தாணி சேவல் சந்தைக்கு வந்திருக்கோம். அத்தாணி சேவல் சந்தை பார்த்தீங்கன்னா வழக்கத்தோட இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்குது. காரணம் என்னென்னா, இன்றைக்கி நம்ம அந்தியூர் பக்கத்தில் இருக்கிற ஒரு தம்பிக்கிளை ஐயன் கோயில் அப்படிங்கிற கோயில் வந்து திருவிழா. அந்த திருவிழாவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே கோழி சேவல் வந்து பொங்கல் வைக்கிறது அதிகம். அதுக்கு கோழி சேவல் வாங்குறதுக்கான கூட்டம் இன்றைக்கி ரொம்ப அதிகமாக வந்திருக்குது. இந்த ஒரு கிலோ ஒரு கிலோ ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோக்குள்ளே இருக்கக்கூடிய சேவல்கள்லாம் வந்து இன்றைக்கி கொஞ்சம் டிமாண்ட் அதிகம்னு வைங்களேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக ஒரு ரெண்டு ஒரு வாரத்துக்கு இந்த சேவல்களுக்கு கொஞ்சம் வேல்யூ அதிகமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இன்றைய சந்தை நிலவரம் என்னென்னு இன்றைய வீடியோவில் போய் பார்ப்போம். அப்புறம் உயிரோட எப்படிங்கன்னா
இது நானூற்றம்பது ரூபாங்க.
நானூற்றம்பது ரூபாய் கொடுக்குறீங்க.
ம்.
ஓ, கிலோ நானூற்றம்பது ரூபா.
ஆமாண்ணா.
ஓ, ரேட் பரவாயில்லையே, விலை பரவாயில்லையே தெரியுதா?
ஆமாம் ஆமாண்ணா.
ரெண்டு ஐநூறுக்கு ரெண்டு ஆறுநூறு.
ஏ
நம்ம தான் கிலோ நானூற்றம்பதுங்களாண்ணா.
ஆமாண்ணா, நானூற்றம்பது.
நம்ம இன்றைக்கி சேல்ஸ் ஆயிடுச்சாண்ணா? இவ்வளோ கொண்டு வந்தீங்களா?
ஆமாம், இது ஆயிடுச்சுங்க. ஒரு இருபது குஞ்சு ஆச்சு ஆயிடுச்சு.
ஒரு கொண்டு சேல்ஸ் ஆயிடுச்சுங்க.
ஆமாம்.
நம்மளது எங்கண்ணா கோழி செட்டு போட்டிருக்கீங்க?
இது குச்சனூருங்க, கீழ்வாணி.
குச்சலூர். குச்சலூர் கீழ்வாணி.
ஆமாங்க.
நம்மகிட்ட என்ன சேவல் இருக்குதாண்ணா?
ஆ இருக்குதுங்க.
நாட்டுக்கோழிங்களா?
ஆமாம், நாட்டுக்கோழி
நாட்டுக்கோழி என்ன ரேட்டு கொடுக்குறீங்க? நானூற்றி ஐம்பது தானே? அங்கே வந்து கொஞ்சம்
நானூற்றம்பது ரூபாய்ங்க. ஏன் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி ஒன்றா நானூறு ஆ குறைக்கலாங்க.
கொஞ்சம் பல்க் எடுத்தோம்னா கொஞ்சம் குறைக்கலாம். சரி சரி, ஓகே அண்ணா. நமக்கு வந்து இது சந்தை தேவை எப்படி இருந்தால் எடுக்கலாம்.
சரி.
இன்னும் குஞ்சுகளும் கொண்டாடுறீங்க?
ஆ குஞ்சு இருக்குதுண்ணா.
ஓ, சின்ன சைஸ் குஞ்சுகள் நம்மகிட்ட இருக்குது. அந்த சைஸ் குஞ்சுகள் என்ன விலைங்கண்ணா வருது நம்மகிட்ட?
அந்த இரநூத்தம்பது ரூபா வருங்க.
இரநூத்தம்பது ரூபா. அது எத்தனை நாள் குஞ்சுண்ணா அது?
ஆ அது ரெண்டு மாதம் குஞ்சுங்க.
ரெண்டு மாதத்துக்கு குஞ்சு நீங்கள் இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஆமாம்.
இல்லை ஒரு நூறு குஞ்சு எடுத்து என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
நூறு குஞ்சு எடுத்தால் ஒரு இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது ரூபா.
ஒரு குஞ்சுக்கு ஒரு முப்பது ரூபா குறைக்கலாம்.
ஆ ஆமாம், குறைக்கலாம்.
Okay okay okay.
அண்ணா ஐநூறுரூவா தானக்கா? அக்கா எடுத்துமாமா? அது அதுக்குள்ளே எதுக்கு எடுத்துன்னு சொல்லிடுங்க.
இதுவே நம்மகிட்ட அதிகமாக எடுத்தோம்னா கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் குறைச்சி கொடுக்கலாங்க.
ஆ குறைச்சி கொடுக்கலாங்க.
ஆனால் நமக்கு நேரில் வந்து பார்க்கணுன்னா ஊருங்கண்ணா குச்சலூருங்களா?
குச்சலூருங்க.
பேருங்க?
பொம்முசாமிங்க. பொம்முசாமி.
பொம்முசாமி. Okay right.
ஆமாம்.
Kuchalur எங்கண்ணா இருக்குது?
இந்த டி ஈரோடு ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம், இந்த மூங்கில்பட்டி கிராமம்.
ஓகே, மூங்கில்பட்டி கிராமம்.
ஆமாங்க.
அதாவது அத்தானி அத்தானிலேருந்து நம்ம வந்து பவானி போகிற ரோடு, Athani to Bhavani road.
அத்தானிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டருங்க. ஆமாங்க.
Okay, நம்ம கான்டாக்ட் நம்பர்னா
ஆமாம். ம் இங்கே ஒரு ஆ வேணுண்ணா. இல்லை இல்லை ஐநூறுரூவாய்ங்க.
என்ன ரேட்டுங்க கோழி?
நானூற்றம்பது.
ஆ, நானூற்றம்பது. ஓகே ரேட் நானூற்றம்பது ரூபா. கோழியோட முழு முழு எடைக்கு என்ன ரேட்டுக்கு வாங்கினீங்க? முழுசா முழுசா நானூற்றம்பதா? ஓகே ஓகே, பரவாயில்ல, விலை அருமையான விலை. இன்னைக்கு சந்தை விலையில் சந்தையில் கொஞ்சம் சேவல் வியாபாரம் கொஞ்சம் சூடாக்கிறனால அண்ணன் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறாரு. நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து அவர் அவர் கான்டாக்ட் நம்பர் வாங்கிக்கலாம். நம்ம அடுத்த வியாபாரி பார்க்கலாங்க.
ஏழு பார்க்க ஓடி எழுதுனேன். ஈரேழு முடிச்சுக்கும் போது ஆறு ரூபாய் ஏழு உண்டு.
இது உங்களுக்கே நியாயமா? ஆ
இல்லை இல்லைங்க, என் ஃப்ரெண்டுக்கு வாங்கினேன், ஆளை காணோம்.
சொல்லுங்க பார்க்கலாம். ஏப்பா
ஒன்றும் ஆகல.
பரவாயில்ல.
என்ன விலைண்ணா வருது சேவல்?
ரெண்டரைனா கொடுத்துருவேன்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுனா கொடுத்துடலாம்.
ஆ, அவ்வளோதான்.
ஃபைனல் ரேட் அவ்வளோதான். இதில் எப்படின்னா இந்த விடையெல்லாம்
விடை வந்து கிலோ ஐநூற்றம்பது ரூபா சொல்லிட்டு இருக்கிறோம், அனுசரித்து கொடுப்போம்.
ஆஹா அனுசரித்து கொடுக்கலாம். ஐநூற்றி ஐம்பது ஃபிக்ஸடு கிடையாது இன்றைக்கி.
ஃபிக்ஸ் ரேட்டு கிடையாது.
ஆனால் இன்றைக்கி வந்து சேவல் அதிகமாக வந்துருச்சாங்கன்னா
சேவலும் இன்னைக்கு வித்துது.
விற்றுருக்குதும் அதே அளவுக்கு வந்தது ஒன்று.
பண்டிகைனால இன்னைக்கு அதிகமாக விற்கிது சேவல்.
ஆமாம், எல்லாமே தம்பிக்கிளியான் கோயிலுக்காக இன்றைக்கி ஊருப்பட்ட இது.
ஆமாம் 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 ஆமாம். இன்னைக்கெல்லாம் பண்டிகை அதிகம் இல்லை.
இன்றைக்கி வந்து ஒரு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ சைஸ் சேவல் இருந்தால் இன்றைக்கி சொன்ன வேலை எட்டு பேர்ல விற்று போயிடும்.
ஆ சாவல் பெரும்பாலும் விற்று போயிடலாம். கம்பல்சரி விற்று போயிடும்.
சிராசா பட்டையை விற்கிது,
எதாக இருந்தாலும் விற்று போயிடும் இன்னைக்கெல்லாம்.
பட்டையை விற்கிது.
எல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சு.
ஆமாம்.
நானும் ஒரு அஞ்சு ரூபா கொண்டு வந்தேன், கொடுத்துட்டு விடை தான் கிடக்குது.
ஆ ஆமாம்.
சாவல் உங்களுக்கு தானே?
இல்லை இல்லை இல்லை, உள்ள பையில எல்லாம் இருக்கும்.
சாவல் உங்களுக்கு தான்? ஓ, சாவல் என்ன விலைங்க சொல்லுது?
ரெண்டரை வரணும்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு. என்ன வெயிட்னு வருங்க?
மூணு கிலோ வரும்.
மூணு கிலோ. சண்டே ட்ரைனிங்கு பட்டா.
பட்டாதுங்க.
சரி, என்ன இது? என்ன பூதிங்களா இல்லை வேறு ஏதாவது நேம் இருக்கா?
மயில் பூதிங்க.
மயில் பூதி. ஏன்னா அதை பார்த்தா பூதி நேரமாகுது. பட் அது மயில் மிக்சிங்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க? இதில் கலரே தான் பார்த்தா இந்த காகப்பொங்கு மாதிரி வந்தால் மயில் சேருங்களா எப்படிங்க?
கலர் பொறுத்திடுறாங்க. மயில் பூதிங்க அப்படியே வரும்.
மயில் பூதி. ஓகே ரைட். ஏதோ ரகசியத்தை சொல்ல மாட்டேங்கிறீங்க. சரி ரைட், இருக்கத்தான் செய்யும். ரெண்டாயிரத்தி ஐநூறுங்களா? மூணாயிரமா?
ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. பட்டம் நல்லா அருமையாக இருக்குது சாவல் பார்க்குறக்கு. என்ன விலைன்னா ஃபைனல் பண்ணுவீங்க?
ஒரு ரெண்டு முந்நூறுவா கொடுத்துருவாங்க.
ரெண்டு முந்நூறுனா கொடுக்கலாம். நான் மட்டும் என்ன கட்டு சாவல் நிறையா இருக்கணும்.
கொடிவேரி கொடிவேரிங்க.
ஆமாம், எந்த ஊருங்க? கொடிவேரி. ஆனால் இன்றைக்கி தான் உங்களை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருக்குது. ஓகே, வந்துடுறீங்களா?
எல்லா சந்தைக்கும் வருவோம்.
நீங்கள் அத்தானிக்கு வந்த மாதிரி தெரியல, ஏதோ ஒரு டைம் வருது.
அத்தானி ஏதோ டைம் வருவோங்க. கவுந்தப்பாடி, குன்னத்தூர், மோனாவல்லி.
ம், அந்த பாடி குன்னத்தூர். நம்மகிட்ட என்ன ரேட்டில் சேவல் இருக்குது நம்மகிட்ட?
இது பக்கத்து வீட்டு வருதுங்க. அது எப்படின்னா லெவல் இருக்குதுங்க கல்வெளி.
ம், ஒரு மினிமம் பட்ஜெட் நம்மகிட்ட என்ன ரேட் வருங்க?
என்னன்னா ஒரு அஞ்சு ரூபா வருமா?
மினிமம் பட்ஜெட்னா எவ்வளோ வருங்க? அஞ்சு ரூபாயிலேருந்து ஒரு அதிகப்படியான விலைனா பதினஞ்சு ரூபாய்.
ஒரு பாஞ்சு இருபது ரூபா முடியும்.
ஒரு அஞ்சுலேருந்து பதினஞ்சு ரூபாய்க்கு இருக்குது நம்மகிட்ட. இப்போ ஒரு பத்து சேவல் இருக்குமா?
முப்பத்தஞ்சு ரூபா கொடுங்க.
முப்பத்தஞ்சு ரூபாய் இருக்குது. ஓகே, ரைட்டு. வேணுங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணலாங்களா?
அது நம்ம தான் பூதி நம்ம தாங்க.
இப்போ இந்த மயில் உங்களுக்கு, இந்த பூதி உங்களுக்கு தான்.
பூதி
பூதி என்ன விலை என்ன சொல்லுது?
அது எட்டு ரூபா சொன்னண்ணா.
ஓ, எட்டாயிரம் சொல்லிக்கிறீங்க. சண்டையில் எப்படிங்க?
சண்டை அட்வான்ஸுங்க.
அட்வான்ஸ் தான். இப்போ இந்த இந்த சைஸ்லாம் மட்டும் இருக்குது சேவல் இல்லையா? அதாவது நம்மளுக்கு தேவை சேவல் வேணும் அப்படிங்கிற நம்மளை கான்டாக்ட் பண்ணலாங்களா?
கூப்பிடலாங்க.
நான் பேருங்கண்ணா பிரபு.
பிரபுங்க.
நம்ம ஊர் கொடிவேரி.
கொடிவேரி.
கான்டாக்ட் நம்பருங்க எண்பத்தி ரெண்டு இருபது முப்பது முப்பத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு.
எண்பத்தி ரெண்டு இருபது முப்பது முப்பத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு.
வேணுங்க நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாம்.
கூப்பிடலாம்.
வாட்ஸ்அப் பண்ணுவீங்களா? சேவல் ஏதாவது இருக்கா, இந்த சண்டை பிடிக்கிறது வேணும்னு கேட்டால் எல்லாம் அனுப்பலாம். Okay right. நம்ம வேணுக்கு நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டு வந்து நேரில் வந்து பார்த்துக்கலாம். இந்த சந்தையில் உங்களை பார்க்க முடியுமா? நேர்லேயே வந்து பார்க்கலாம். இந்த கொடிவேரி டேம் மட்டும் எப்படிங்கண்ணா ரூட்டு?
நாலு ரோடு.
நாலு ரோடுங்க. கொடிவேரி நாலு ரோடுங்களா? இங்கே சத்தி நாலு ரோடுங்களா? கொடிவேரி நாலு ரோடு, டிஎன் பாளையம் நாலு ரோடு.
டிஎன் மணி நாலு ரோடு.
Okay right. நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டு வந்துக்கலாம் இல்லைங்களா? ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றி. நீங்கள்
சரி, ஆயிரம் ரூபா.
நாலு ரூபாய்ங்களா?
நாலு.
ஓகேங்கண்ணா.
இதுங்களா?
ஆமாங்க.
கிலோ எழுநூறு சொன்னேன்.
ஓகே. மூணு நா மூன்றரை கிலோ வருமாண்ணா?
நாலே முக்கால் வருங்க.
நாலே முக்கால் வருது. ஒரு மூணாயிரத்தி மூணாயிரத்தி சில்லற வருதுங்க.
ஆ ஆ
ஒரு மூணே கால் வருமாண்ணா?
என்ன
ரேட்டு மூ மூணு சில்லற வருமா?
மூணு
மூணாயிரத்தி சில்லற வருங்களா?
ஏ வர வர.
கால் நல்லா ஒரு பெருவோட கால், அருமையான கால். பிஸியாக இருந்தீங்க, வேலையாயிருச்சுங்களா? வேலை முடிஞ்சுதா?
என்னங்க?
ரொம்ப பிஸியாக இருந்தீங்க, வேலை முடிஞ்சுதுங்களா?
ஆ, முடிஞ்சு. அந்த ஒரு அது அரை மணி நேரத்தில் தாங்க.
ஓகே.
அதுதான் விற்று விற்று தான்.
அதெல்லாம் ஒரு அரை மணி நேரத்து வேலை தான்.
இது இனிமேல் அவ்வளோதாங்க.
இனிமேல் அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சுது. நீங்கள் கான்டாக்ட் பண்ணுறோம். நம்ம கான்டாக்ட் நம்பருங்கண்ணா தொண்ணூற்றி ஏழு ஐம்பது ஐம்பத்தொம்போது இருபத்தி அஞ்சு ஜீரோ மூணு.
தொண்ணூற்றி ஏழு ஐம்பது ஐம்பத்தி ஒம்பது இருபத்தி அஞ்சு ஜீரோ மூணு. ஆ, ஆமாம்.
குச்சலூர். குச்சலூர் வந்து நம்ம சே சேவல் வேணும் எடுத்துக்கலாம். நம்ம மட்டும் சேவல் என்ன என்ன வெயிட்லாம் இருக்குது?
வெயிட்டில் ரெண்டரை ரெண்டே முக்கால் கிலோ இருக்கு.
ரெண்டே முக்கால் கிலோ. எத்தனை கோழி நம்ம ஒரு ஐம்பது இருக்குங்களா?
இல்லைங்க, அதெல்லாம் நான் ஐநூறு ஆயிரம் அப்படி இருக்கும்.
ஐநூறு ஆயிரம் கூட இருக்குது. ஓகே ரைட்டு.
ம், கேட்டுக்கலாம்.
என்ன ரெகுலர் நம்பர் வந்து எடுக்கலாம். ஓகே ரைட்ண்ணா. ஒரு இப்போ ஒரு ரெண்டு மாதத்து குஞ்சுகள் இருந்தாலும் நம்ம வந்து கிலோ ஒரு ஒரு மாதத்து குஞ்சு என்ன ரேட் தருவீங்க?
ஒரு மாதம் குஞ்சுலேருந்து இருக்குங்க. நூற்றி பத்து ரூபாய்ங்க.
நூற்றி பத்து ரூபா ஒரு மாதத்து குஞ்சு.
ஆமாம் ஆமாம்.
ஒன் டே சிக்ஸ் எல்லாம் தரதில்ல இருக்குங்க.
ஒன்றரை சிக்ஸ் இருக்குங்க.
அது என்ன ரேட் சொல்கிறீங்க?
அறுபத்தஞ்சு ரூபாய்ங்க.
அறுபத்தி அஞ்சு ரூபா ஒரு நாள் குஞ்சுக்கு.
ஆமாம்,
ஓகே ரைட்ண்ணா. நம்ம வேணும் கான்டாக்ட் பண்ணி நேரில் வரலாம் இல்லைங்களா?
வரலாங்க.
Okay right.
எல்லாம் பேர் விற்றுட்டாங்க.
எல்லாம் பெருவத்து கோழி தான்.
ஆமாம்.
கொஞ்சம் அதிகமாக எடுத்தால் கொஞ்சம் லெஸ் பண்ணலாம்.
ஆ, பண்ணிக்கலாம்.
ஓகேங்கண்ணா.